அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாரீ. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே காஞ்சி காட்டன் சாரீ தான். இதோட பார்ட்ரு சின்னதாட்டு, ஆனால் ரெண்டு சைடும் பார்டர் இருக்கும். சின்னதாட்டு சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் பார்டர் தான். நார்மலாக வரக்கூடிய அன்னம், மயில், கொடி, பூ, யானை, கோபுரம் இந்த மாதிரியான பா பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக ஆனால் ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இதை நீங்கள் கட்டிக்கிறதுக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸி. இதில் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் மேலே கொடுத்துருக்க நம்பரில் கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.